தங்கம் என்னை உரசி பார்த்த தரம் குறையாத காதல் பொற்கொல்லனே. வங்கம் எனவே என் பெண்மை விரிந்தது உன்னை அணைத்திடவே. சிங்கம் எனவே வந்த நீ என் வங்கம் தீர்த்த காதல் வெற்றி சங்கமே. கூண்டுக்கிளியானேன் நேற்று வரை. காதல்வண்டு எனவே நீ பறந்து வட்டமிட்டாய். காதல் சென்று நான் உண்டு உறங்காத நேரத்தில் நீயே பசி தீர்த்தாய். உளி எடுத்தேன் உன்னை சிலை வடித்திட அந்த கலையின் வழி அறியேன். உன் விழி அசைந்த நேரம் என் விரலும் அசைந்தது. என் ஒளி உன் விழி காட்டிய வழியில் பயணித்தது. உன் உருவத்தை கிளியாக மொழிபெயர்த்தது என் ஒளி. இழுத்தேன் உன்னை சிலை வடித்திட அந்த கலையின் வழியறியேன். உன் விழி அசைந்த நேரம் என் விரலும் அசைந்தது. என் ஒளி உன் விழி காட்டிய வழியில் பயணித்தது. உன் உருவத்தை கிளியாக மொழிபெயர்த்தது என் ஒளி.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சில் என்றும் தரம் குறையாத தங்கமே. பள்ளியிலே பேச்சு போட்டியிலே நம் சொற்பொழிவில் நடைமழை, விளையாட்டு போட்டியிலே நம் ஆட்டமாட்டமே களை கட்டியது.
உன்னை காப்பி படித்த நேரம் வாத்தியாரின் பெரும்படி வடுக்கள் மாறாத ஞாபகத்தின் சுவடியே. முதுமை நரை தலையில் ஊன்றினாலும் இளமையின் நரைக்காத நினைவு என்றும் பசுமையே. டூரிங் டாக்கீஸில் முதல் காட்சி முதல் டிக்கெட் நம் வசமே. படத்தை ரசிக்கும் நேரம் சொர்க்கலோக சுகத்தை ரசித்தோ. அந்த நாள் நினைவு மனதில் மலரும் நினைவான மங்காத அற்புத திரைப்படமே. டூரிங் டாக்கீஸில் முதல் காட்சி முதல் டிக்கெட் நம் வசமே. படத்தை ரசிக்கும் நேரம் சொர்க்கலோக சுகத்தை ரசித்தோம். அந்த நாள் நினைவு மனதில் மலரும் நினைவான மங்காத அற்புத திரைப்படமே.
அவள் விழி வடித்தது கண்ணீர் அல்ல, அது குருதியாரே. அவள் மௌன மொழி உலகின் கவனத்தை ஈர்த்த புவியீர்ப்பு ஆனது. மோகத்தீ விஸ்வரூபம் எடுத்தது அன்று. அவள் தேகமும் காமத்தின் எரிமலை ஆனது. காதலன் களியாட்டம் அவளின் பருவிளையாட்டு மைதானத்தில் அன்று களை கட்டியது. கண்ணின் கண்ணியம் கரைந்து விட்டது. எனவே அது அவள் கப்புக்கு அணை போடவில்லை. அவனின் மாயாஜால பேச்சு அவளை காதலன் விரித்த வலையில் கன்னிமானாய் சிக்க வைத்தது.
வானம் என்பது வானம் பறந்தது. கவரிமான் எனவே இருந்த அவளை கருக்கிய மானாக்கினான் அவன். ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் என்று கணக்கு எழுதினான். தற்காலிக காதலன் உல்லாச இரவுகள் அவன் சல்லாபத்திற்கு லாபமாயின. தேடினாள் கழுகு பார்வை கொண்டு அவன் ஓடி ஒளிந்தான். அவள் கண்ணி கழித்த தப்பு திருடனாய் அவளின் மனம் என்ற அமைதி இல்லம் துயர் என்ற பேய் வாழும் அமைதி இழந்தல்லவானது.
ஆண்டவன் இட்ட கட்டளை அதுவே ஆகாயம் பூமிக்கு இட்ட கட்டளை. மனித தோட்டம் இட்டான் ஆண்டவன், அதிலே பூ பறித்தான், காய் பறித்தான், கனியும் பறித்தான். ஆயுசு என்பது அவன் எழுது பலகை கூறும் சிப்பாரிசு. தத்துவங்களின் நாட்டிய அரங்கத்தில் தாண்டவம் ஆடுவான் ஆண்டவன். புத்தகம் எனவே மனிதாகத்தில் ஆயிரம் வாசகம் எழுதுவான். சிரித்திடும் மனிதன் மனதில் ஆண்டவன் விரித்திடும் விசித்திர வலைகள் ஆயிரம். அந்த மாய வலைகள் மனிதனை பிடித்திடும் அறுக்க முடியாத வலைகளே. பிறவிகளின் எண்ணிக்கை அறியாத மனிதன் பிதற்றுகிறான். பணமும் பொருளும் இறுதி மூச்சு அடங்கும் வரையில் அற்புத சொற்பொழிவு நடத்திடும். இறுதி மூச்சு நிற்கும் நேரம் அவை உறுதியற்ற உதிரி பூக்களாய் உதிர்ந்துவிடும்.
பிறவிகளின் எண்ணிக்கை அறியாத மனிதன் பிதற்றுகிறான். பணமும் பொருளும் இறுதி மூச்சு அடங்கும் வரையில் அற்புத சொற்பொழிவு நடத்திடும். இறுதி மூச்சு நிற்கும் நேரம் அவை உறுதியற்ற உதிரி பூக்களாய் உதிர்ந்து விடும்.
மகேஷ் கூறினான், டேய், நீ ஒரு பெண்ணை காதலிக்கிறதா சொன்னியே, யாருடா அவ? ரமேஷ் கூறினான், டேய், அவளை நான் மட்டும்தான் காதலிக்கிறேன், அவள் என்னை காதலிக்கலடா. தினசரி வேலைக்கு செல்லும்போது அவள் பின்னாடியே போவேன். அவள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறா. மகேஷ் கூறினான், அப்படியா? ரமேஷ் கூறினான், ஆமாம்டா, அப்புறமும் என்னோடய ஆஃபீஸுக்கு அவளை பார்த்துக்கிட்டே அப்புறம் போயிடுவேன். மகேஷ் கூறினான், டேய், நீ அவகிட்ட பேசுடா, காதல் என்றது என்பது பேச்சுவார்த்தை இருந்தால் தான் ஆரம்பிக்கும். ரமேஷ் கூறினான், டேய், அவள் ரொம்ப அழகாக இருக்காடா, இளமையோடும் இருக்காடா. மகேஷ் கூறினான், சரிடா, டேய், ஒரு பழமொழியை உனக்கு சொல்கிறேன். கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அதை புரிஞ்சுக்கிட்டேடா? ரமேஷ் கூறினான், சரிடா, அவளையே நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்டா. மகேஷ் கூறினான், உங்கள் அப்பா அம்மா நல்ல அழகான குணமான பொண்ணாக பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கடா. வீணா அவள் பின்னாடி அலைஞ்சி பொழுதை போக்கி உன்னை நீயே ஏமாற்றிக்காதடா. ரமேஷ் கூறினான், டேய், விடாமுயற்சி வெற்றி தரும்டா. மகேஷ் கூறினான், எப்படியோ என்னோடய வாயை அடைச்சிடுற. ரமேஷ் தினசரி வேலைக்கு செல்லும்போது அந்த பெண் பின்னாடியே பல நாட்கள் சென்றான். அவள் அவனை கவனித்தாள். ஆனால் அவள் முகத்தில் எந்த உணர்வுகளும் வெளிப்படவில்லை. அவன் தூங்கும் நேரத்திலும் அந்த பெண்ணோடு பார்க்கில் ஓடியாடுவது போல பல நாட்கள் கனவு கண்டான். ஒரு நாள் தனது நண்பன் மகேஷுடன் சேர்ந்து ஒரு ஓட்டலுக்கு சாப்பிட சென்றான். ரமேஷ் உள்ளே நுழைந்தான். மகேஷ் தனக்கு மிகவும் பழக்கமான குடும்ப நண்பரான ஒரு பெண் மிகவும் இளவயது பெண்ணுடனும் ஒரு ஐந்து வயது பையனுடனும் சாப்பிட்டு கொண்டிருந்தாள். மகேஷ் தனக்கு மிகவும் பழக்கமானதால் அவளிடம் சென்று நலம் விசாரித்தான். ரமேஷை அவளிடம் அறிமுகம் செய்தான். ரமேஷ் அந்த பெண்ணை பார்த்ததும் மிகவும் அதிர்ச்சி அடைந்தான். அந்த பெண்ணும் தான் ரமேஷை பல நாட்கள் பல முறை தினசரி ஆபீஸுக்கு செல்லும் நேரம் பார்த்ததாக கூறினாள். ரமேஷுக்கு தனது ஐந்து வயது பேரனையும் அவனது தாயாரான தனது மகளையும் அந்த பெண் அறிமுகம் செய்து வைத்தாள். புன்னகை புரிந்தாள். ரமேஷுக்கு ரொம்ப அதிர்ச்சி. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்ற பழமொழியை அனுபவத்தில் உணர்ந்தான். மகேஷ் அந்த வயதான பெண்ணின் இளமை ரகசியத்தை கேட்டான். அவ கேட்டான். அவள் தான் சிறு வயது முதல் யோகாசனமும் இளமையாக இருப்பதற்கு உணவில் கட்டுப்பாடும் சரியான நேரத்தில் உறக்கமும் மற்றும் சில சரியான வழிமுறைகளை பின்பற்றுவதாகவும் கூறினாள். மகேஷ் சிரித்தபடி அவளிடமிருந்து விடைபெற்று சற்று தள்ளி ஒரு டேபிளில் அமர்ந்து உணவை ஆர்டர் செய்தான். சாப்பிட்டு கொண்டே ரமேஷிடம் மகேஷ் கேட்டான், டேய், தினசரி பார்க்கிற பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்க போறியாடா? ரமேஷ் கூறினான், இல்லைடா, எங்கள் அம்மா அப்பா பார்த்து சொல்கிற பெண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்டா. மகேஷ் மகேஷ் கூறினான், டேய், உன்னோட காதல் என்னாச்சுடா? ரமேஷ் கூறினான், அது ஒரு ஒருதலை காதல்டா. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்டா. தீர விசாரிக்கணும் என்ற பழமொழியை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்துட்டேன்டா. மகேஷ் கூறினான், டேய், உன்னோட பொன்னான நேரத்தை ரொம்ப நாட்கள் வீணாக்கிட்டடா. ரமேஷ் ஒன்றும் பேசாது ஊமையாக நின்றான்.